ஹாய் ஹலோ வணக்கம். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த நம்மளோட லாங் vlog video தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நாங்கள் ரெண்டு பேருமே எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மகாலட்சுமி அம்மனுக்குன்னே ஒரு பெரிய கோவில் இருக்குது அப்படின்னா அது மகாராஷ்டிரா கோலாப்பூரில் வந்து இருக்குது. நாங்கள் அந்த கோவிலை விசிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக லிஸ்ட்டில் வந்து வச்சுருந்தோம். ஸோ அந்த கோவிலை விசிட் பண்ணால் தான் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து கிளம்பிட்டோம். நீங்கள் கோலாப்பூர் வந்துட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் நீங்கள் ஆட்டோவில் வந்து ட்ராவல் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு 60 ருபீஸ் தான் வந்து கேட்குறாங்க. அதை கொடுத்து நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம கோவிலை வந்து ரீச் பண்ணிடலாம். அண்ட் கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. பை வாக்கிங்கில் தான் நம்ம வந்து போகிற மாதிரி இருக்கும். அண்ட் நம்ம வந்து திருச்சி தானே நம்மளோட நேட்டிவ். ஸோ நம்ம பஜார்லலாம் வந்துட்டு மலைக்கோட்டை வந்து எப்படி இருக்குமோ அது மாதிரி ரெண்டு சைடுமே நிறைய கடைகள் இருக்குது. அண்ட் நடுவில் வந்து கோவில் இருக்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பில் இருக்குது. உள்ளே இருக்கக்கூடிய கோட்டையை பார்க்கும்போது நம்மளோட ஊரில் இருக்கக்கூடிய அந்த மலைக்கோட்டை தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நம்ம உள்ளே என்ட்ரு ஆகும்போது ஒரு பெரிய கேட் இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருந்தது. அண்ட் பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாகவும் ரொம்ப அழகாகவுமே இருந்தது. நம்ம கிளம்புன டைம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 மணி அந்த டைமில் தான் நம்ம வந்து கிளம்புனோம். ஸோ அந்த ஈவினிங் டைமில் கோவில் விசிட் பண்ணுறது ரொம்பவே மனசுக்கு பீஸ்ஃபுல்லாகவே இருந்தது. அண்ட் கோவிலுக்கு போகும்போது பூ வாங்காமல் இருந்தால் எப்படி, அதுவும் நம்ம ஊர் ஸ்டைலில் காக்கரட்டை பூ வந்து கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அதையுமே வாங்கிட்டோம். அண்ட் பேசிக்காக நான் இங்கே புனே மகாராஷ்டிராவில் இருக்கிறதுனால நியர்பையில் இருக்கக்கூடிய ரொம்ப ஃபேமஸான எல்லா டெம்பிளையுமே விசிட் பண்ணணும் அண்ட் எல்லா பிளேஸையுமே போய் பார்க்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்படுவேன். அதனால நிறைய லிஸ்ட்டு நான் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த லிஸ்ட்டில் இருந்து இன்றைக்கி மகாலட்சுமி அம்மன் கோவில் டெம்பிளை வந்து விசிட் பண்ணிட்டோம். எந்த ஒரு இடத்துக்கு போனாலுமே என்ன மாதிரியே உங்களுக்கும் அந்த ஒரு பழக்கம் இருக்கான்னு பாருங்கள். கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்றது அதை மறந்துட்டு நிறைய இருக்கக்கூடிய கடைகள்லாம் பார்த்துட்டு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இது நல்லா இருக்கே அது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு பெராக் பார்த்துட்டே இருப்பேன். ஸோ நிறைய பொருட்கள் எல்லாமே அங்கே விற்றுட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த ஹெலிகாப்டர் ரொம்பவே நல்லா இருந்தது. நம்ம வீடியோ ஷூட் பண்ணுறோம் அப்படின்னு அந்த 2 டைம் 3 டைம் வந்து நமக்கு வந்து அதை பண்ணி காமிச்சாங்க. சரி ஓகே, ஃபஸ்ட்டு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கோவில் வந்து உள்ளே நுழையும் பொழுது அதோட கோபுரங்கள் வெளியில் நம்மளால் பார்க்க முடியுது. ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் நல்ல காமாக இருந்தது. அந்த ஈவினிங் டைம் போகிறது வந்து எனக்கு ரொம்ப பிளெஸ்டாக வந்து ஃபீல் ஆன மாதிரி இருந்துச்சு. அண்ட் வெளியே பார்த்தீங்கன்னா பெரிய எல்இடியில் நம்ம வந்து அம்மனை வந்து வெளியில நம்ம பார்க்கலாம். உள்ளே என்னென்ன நடக்குது அப்படின்றது வெளியே லைவாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மகாலட்சுமி கோவில் டெம்பிள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃப்ரீயாகவே ஷூ ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே வந்து இருந்துச்சு. ஸோ அங்கே நாங்கள் ஸ்லிப்பர்ஸ்லாம் வச்சுட்டு அம்மன்னாலே நமக்கு தாமரை வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தாமரை வந்து நாங்கள் வாங்கிட்டோம். வாங்கிட்டு உள்ளே போய் தரிசனம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆகும்போதே நமக்கு வந்து தெளிவாக ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா, கோவிலுக்குள்ளே வந்து நம்ம வெளியில், அதாவது அந்த வளாகத்தை வந்து நம்ம வந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து எடுத்துக்கலாம். அண்ட் அம்மனை வந்து நம்ம வந்து ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் நம்மளை ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான் உள்ளே வந்து நம்மளை வந்து அனுப்புகிறாங்க. அண்ட் நாங்களும் உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து எடுத்துக்கிட்டோம். ஸோ அம்மனோட ஃபோட்டோவாக இருக்கட்டும், நாங்கள் நிறைய எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஃபோட்டோவாக அட்டாச் பண்ணுறோம். ஏன்னா எந்த ஒரு வீடியோஸ் வந்து நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லியிருந்ததுனால நம்ம வந்து ரிஸ்க் எடுத்து அந்த மாதிரிலாம் எடுக்கலை. அண்ட் நியர்பையில் இருக்கக்கூடிய என்னென்னலாம் வீடியோ எடுக்க முடியுமோ அதெல்லாம் எடுத்திருந்தோம். ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்காக நாங்கள் அதில் வந்து அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அண்ட் கண்டிப்பாக வந்து நீங்கள் மகாராஷ்டிரா வந்தீங்க அப்படின்னா இந்த முக்கியமான மகாலட்சுமி டெம்பிள் கோவிலை விசிட் பண்ணுங்கள். அண்ட் நல்லா ப்ளசண்ட்டாக இருந்தது, ரொம்பவே வந்து மனசுக்கு நிறைவாக இருந்தது. அண்ட் ஃபைனலாக சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் வெளியே வந்து நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ் அகெயின்ஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அண்ட் பெரிய நிறைய வந்து இருந்தது. அண்ட் பார்க்கறதுக்கெல்லாம் ரொம்பவே அழகாக இருந்தது. நல்லா ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடங்கள் எல்லாமே விளக்கெல்லாம் பொருத்தி அதை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃபுல்லாக பார்த்து சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து வெளியில் வந்துட்டோம். வெளியே வந்தாலுமே நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப நிறைய இடங்கள் இருக்குது. இந்த மாதிரி அந்த பழங்காலத்தில் இருக்கக்கூடிய ராஜா கோட்டையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியாக வந்து கட்டமைப்போடு இருக்கிறது வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அண்ட் எனக்கு பர்சனலாக என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நிறைய படங்கள் பார்க்குறது உண்டு. அந்த படங்களில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பழங்காலத்து கோட்டைகள்லாம் காட்டுவாங்கள்ல, அதெல்லாம் லைட்டாக வந்து எனக்கு கண்ணு முன்னாடி வந்துட்டு போன மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. எனக்கு அந்த மாதிரி தான் ஒரு மைண்ட் செட்டுமே இருந்துச்சு. ஏன்னா அவ்வளவு சூப்பராக வந்து அதோட கட்டமைப்புகள் வந்து இருந்துச்சு. எந்த ஒரு பெயிண்டிங்ஸில் எதுவுமே இல்லாமல் ஒரிஜினல் கல்லால் நம்ம கோட்டை வந்து கட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. நிறைய ஜன்னல்லாம் வச்சு அந்த மாதிரி அவங்களோட வழிபாடு முறையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுசாக இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து எப்படி சரியான வழிமுறையில் வழிபாடு பண்ணணும்னு நமக்கு தெரியாது அப்படின்றதுனால எங்கே போனாலும் பூ வாங்கிட்டு போகிறதோடய நம்ம வந்து முடிச்சுக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. பட் நமக்கு வந்து லாங்குவேஜ் இஷ்யூ எனக்கு ரொம்ப இருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து நல்லா லாங்குவேஜ் தெரியும். அதனால் போய் மன நிறைவாக சாமி கும்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். இது ஃபுல்லாக பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராகவும் நல்லாவே இருந்தது. கோவிலோட ஞாபகார்த்தமாக ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்றதுனால குங்குமம் மஞ்சள் வைக்கலாம். ஏன்னா மகாலட்சுமி அம்மன் டெம்பிள்ன்றதுனால இது ரொம்ப வந்து ப்ளசண்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக அது வந்து வாங்கிட்டு நாங்கள் வந்து வெளியில் வந்துட்டோம். வெளியே மாங்காயில் உப்பு மிளகாத்தூள் போட்டு புளியும் வச்சுருந்தாங்க. மாங்காய் மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு ரிட்டன் சேம் 60 ரூபா கொடுத்து நம்ம ஆட்டோ ஏறினோன்னா நம்மளை கோலாப்பூர் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டுருவாங்க. நல்லபடியாக தரிசனம் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.